Hello friends, welcome to PEARLCITY BLOSSOMS. இன்றைக்கி ஹோட்டல் ஸ்டைலில் அவரைக்காய் பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பேன் எடுத்து வச்சுட்டு அதில் எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் சூடானதும் கடுகு, உளுத்தம்பருப்பு, ஜீரகம் போட்டு தாளிச்சிட்டேன். ஒரு பச்சை மிளகாய் நீட்டை வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கிட்டு அதன் கூடவே கட் பண்ணி வச்சுருந்த சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கிட்டேன். அது சின்ன வெங்காயம் வதங்குறதுக்கு வந்து உப்பு சேர்த்துக்கிட்டு, உப்பு சேர்க்கும்போது சீக்கிரமாக வதங்கிரும். அப்புறம் ஒரு ஃப்ரெஷ்ஷான ஒரு கருவேப்பிலை ஒரு கொத்து எடுத்து கிள்ளி சேர்த்துக்கிட்டு, கிள்ளி சேர்க்கும்போது கருவேப்பிலை வந்து நல்ல வாசனையாக இருக்கும். அதை வந்து நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். தாளிக்கும் போது நல்லா கருவேப்பிலை வாசனையோடு நல்லாயிருக்கும். இந்த பொரியல் வந்து நம்ம பருப்பு எல்லாம் சேர்த்து செய்யும்போது டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து பாசிப்பருப்பை வந்து ஒரு 10 நிமிஷம் தண்ணி விட்டு ஊற வச்சு வச்சுருந்தேன். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கினதும் பாசிப்பருப்பு வந்து தண்ணியை வடிச்சிட்டு அந்த பாசிப்பருப்பை சேர்த்துட்டு எண்ணெயிலே வதக்கிக்கிட்டேன். அதன் கூடவே கட் பண்ணி வச்சுருந்த அவரைக்காவும் சேர்த்து ஒரு 2 நிமிஷத்துக்கு வதக்கிட்டு ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி மூடி போட்டு வேக வச்சுட்டேன். அது ஒரு நல்லா கொதித்து பாதி வெந்த உடனே அதன் கூடவே ஒரு மஞ்சள் தூள், மிளகாய் தூள், கல் உப்பு எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். மிக்ஸ் பண்ணி நல்லா மூடி வச்சுட்டேன். மூடி வச்சுட்டு அந்த மிளகாத்தூள் வாசனையெல்லாம் போன உடனே நம்ம காயும் பாதி வெந்திருக்கும். வெந்து தேங்காய் துருவலை சேர்த்துக்கிட்டேன். தேங்காய் துருவலை சேர்த்துட்டு அந்த தேங்காய் பச்சை ஸ்மெல் போனதும் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு மேல்டாப்பில் கருவேப்பிலை தூவிக்கிட்டேன். இப்போ வந்து நமக்கு பொரியல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.